Karthikai Deepam என்றால் திருக்கார்த்திகை திருவிழாவும் அதன் உச்சமாக திருவண்ணாமலையில் எரியும் மகா தீபமும் தான் நம் நினைவுக்கு முதலில் வரும். இதற்கு பின்னாலுள்ள புராணக் கதையை தமிழில் சுருக்கமாகச் சொல்கிறேன். பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி. ஒருவரையொருவர் நான்தான் பெரியவன் என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இறைவன் சிவபெருமான் அவர்களது அகந்தையை அடக்க ஒரு அளவில்லாத ஒளியாக, முடிவில்லாத ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். இந்த ஜோதியின் மேலே முடிவு யாரால் கண்டுபிடிக்க முடியுமோ, கீழே ஆரம்பம் யாரால் கண்டுபிடிக்க முடியுமோ அவரே பெரியவர் என்று சிவபெருமான் சொன்னார். பிரம்மதேவர் அன்னப்பறவையாகவும் விஷ்ணு வராகா பன்றி உருவமாகவும் மாறி ஜோதியின் முடிவையும் ஆரம்பத்தையும் தேடினார்கள். விஷ்ணு ஆயிரம் ஆண்டுகள் தோண்டியும் முடிவு தெரியவில்லை. ஆனால் பிரம்மா போய் சொன்னார். தாழம்பூ தாழைப்பூ ஒன்றை சாட்சியாகக் காட்டி, நான் மேலே போய் முடிவை கண்டுவிட்டேன், இந்த பூ அதற்குச் சாட்சி என்று சத்தியம் செய்தார். உடனே சிவபெருமான் கோபமடைந்து, பிரம்மா போய் சொன்னதால் இனி பூஜைக்கு உரிமை இல்லை, எந்த கோவிலிலும் உனக்கு சந்நிதி இருக்காது. அதே நேரத்தில் இந்த ஜோதி ஸ்தம்பமாகத் தோன்றிய நாளே கார்த்திகை மாதம் பௌர்ணமியின் கார்த்திகை நட்சத்திரமும் கூடிய நாளுமாகும். எனவே அந்த ஒளியை நினைவுகூரும் விதமாக திருவண்ணாமலை மலையுச்சியில் மகா தீபமும் ஒவ்வொரு வீட்டிலும் அகல் விளக்கும் ஏற்றப்படுகின்றன. மற்றொரு கதையும் உண்டு. சிவபெருமான் ஆறு ஜோதிகளாக ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமானை ஒரே குழந்தையாக இணைத்தார். அதுவும் கார்த்திகை நட்சத்திர நாளில்தான் நடந்தது. எனவே முருகனுக்கும் கார்த்திகை தீபத்திற்கும் தொடர்பு உண்டு. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நினைவு கூர்வதற்காகவே கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றி கூறுகிறோம்.